கேரள மாநிலத்தில் அன்றாடம் சேரும் மருத்துவ கழிவுகள் அந்த மாநில எல்லையை ஒட்டி உள்ள தமிழக மாவட்டங்களில் கொட்டப்படுவது தொடர்கதையாகி வருவதாக குற்றச்சாட்டுக்கள் தொடர்ந்து கொண்டே உள்ளன. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் நெல்லை மாவட்டம் கோடகநல்லூர், நடுக்கல்லூர் பகுதிகளில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மண்டல புற்றுநோய் மையத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அபாயகரமான மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டன. தமிழகத்திலிருந்து குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலிருந்து கேரள மாநிலத்திற்கு காய்கறிகள், பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் லாரிகளில் அனுப்பப்படுகின்றன. அதன் பின்னர் கேரளாவில் இருந்து திரும்பி வரும் லாரிகளில் கோழி இறைச்சி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் போன்றவை மூட்டை மூட்டையாக கொண்டு வரப்பட்டு தமிழகத்தில் கொட்டப்படுவது தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai மருத்துவ கழிவுகள் குறித்து கண்டனத்தையும் போராட்டத்தையும் அறிவித்தார். கேரள மாநிலத்தின் குப்பை கிடங்காக தமிழக எல்லையோர மாவட்டங்கள் மாற்றப்படுவதை திமுக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். இனியும் இதே போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்தால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் வாரத்தில் பொதுமக்களை திரட்டி இந்த உயிரியல் மருத்துவ கழிவுகள் மற்றும் குப்பைகளை லாரிகளில் ஏற்றிச் சென்று கேரளாவில் கொட்டுவோம். முதல் லாரியில் நானும் செல்வேன் என்பதை திமுக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார். இதனைத் தொடர்ந்து இந்த விஷயம் சூடுபிடித்தது. உடனே அரசியல் கட்சிகள் அனைத்தும் கேரளாவுக்கு எதிராக கண்டன அறிக்கைகளை விட ஆரம்பித்தார்கள். திமுக அரசுக்கு எதிர்ப்பு வலுக்கத் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சென்னையில் உள்ள தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் கேரள மாநிலம் தொடர்பான வழக்கு ஒன்று நடந்து கொண்டிருந்தது. மருத்துவ கழிவுகள் கொட்டப்படும் விவகாரம் குறித்து தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து விசாரித்த பசுமை தீர்ப்பாய அமர்வு கேரள மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டப்படுவதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்தனர். கேரள மருத்துவ கழிவுகளை முறைப்படி அகற்றுவதற்கு தேவையான வசதிகளை மேற்கொள்ளாமல் ஏன் மருத்துவமனைகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்றும் கேரள அரசுக்கு கேள்வியை எழுப்பினர். பின்னர் கேரளாவிலிருந்து கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்கு உரிய செலவு தொகையை கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடமிருந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வசூலிக்க வேண்டும் என உத்தரவிட்டனர். இது குறித்து நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் கூறுகையில், மருத்துவ கழிவு விவகாரத்தில் கடுமையான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வில்தான் முதல் முறையாக பொது சொத்து சேதம் விளைவித்தல் தடுப்புச் சட்டத்தில் பிணையில் வெளியே வர இயலாத பிரிவுகளில் வழக்கு பதியப்பட்டுள்ளது. முதல் முறையாக கழிவுகள் எந்தெந்த நிறுவனங்களில் உருவானதோ அந்த நிறுவனங்கள் மீது நேரடியாக நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு அறிவுறுத்தி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.
பசுமை தீர்ப்பாயத்தால் கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரியமே கழிவுகளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வில்தான் முதல் முறையாக இவ்வளவு கடுமையான சட்ட நடவடிக்கை மற்றும் தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது என கூறியுள்ளார். மேலும் இத்தனை ஆண்டுகள் கழிவுகள் கொட்டப்பட்டு வந்தது. ஆனால் ஆண்ட ஆளும் அரசாங்கம் பெரிய அளவில் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. தற்போது தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai களத்தில் இறங்கிய பிறகுதான் இத்தனை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என அப்பகுதி மக்கள் கூறி வருகிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.